ஒரு நாள்ல ஒரு நாள் நீ போடு போடாத சத்தியத்தின் மகன் நான் வென்றே தீர்வேன். இந்த நிலத்தை பூமியின் சொர்க்கமா நான் மாத்தல, நீ என்னை கேளு. எங்கு பார்த்தாலும் மேய்ச்சல் நிலங்கள், ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கோம். என்ன அரசு வளர்க்கிற ஆடு மாடு, நாட்டுக்கோழி வளரும். பள்ளிக்கூடத்துக்கு என் பிள்ளை போகுதா இவனை மாதிரியா ஒரு வாரம் உப்புமா போட்டு சாகடிக்கிறதுக்கு காலை உணவுன்னு? ஏன்னா உப்புமா கம்பெனி ஆச்சி உப்புமா தானே போடும். அந்த நிலை வராது. நானே விவசாயம் பண்ணுவேன். குறிஞ்சி அங்காடி, மல்லை முல்லை அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி என்று நானே விற்பேன். நோ ஊபர் ஓலா உலா என்று அரசே நடத்தும். ரபிட்டோ கிபிட்டோலாம் கிடையாது, நானே நடத்துவேன், நானே நடத்துவேன். எல்லாம் சுகி சுமோட்டாலாம் ஸ்டாப் it, நானே நடத்துவேன். உனக்கு என்ன அவ்வளோ சோம்பேறித்தனம், கொண்டு வந்து தரணும், நானே தருவேன். ஆடு ஒப்பந்தம் போடு, அரசு வேலை, ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணி. டேய் வாங்கரா வச்சு தூக்குச்சட்டியில பழைய கஞ்சி ஊற்றி மேய்க்கிறது நினைக்காதடா. சிசிடிவி கேமரா, கண்காணிப்பு கேமரா, சுத்தி மின்சாரம் பாய்ச்சப்பட்ட இரும்பு வேலி, 2 அடுக்கு வேலி, ரெண்டாவது மூணாவது அடுக்கில் மின்சாரம் பாய்ச்சிருக்கும். முதல் 2 அடுக்கில் மின்சாரம் பாயாது. ஆடு மாடு அது பாட்டுக்கு மேயும். 100 ஏக்கருக்கு 10 ஏக்கர் குளம், 100 ஏக்கருக்கு 10 ஏக்கர் குளம், மேய்ச்சல் நிலம். என் பிள்ளைகள் மேய்வார்கள். ஆடு மாட்டு சாணம் மூத்திரம் எல்லாம் எடுத்து கொண்டு போய் அங்கே உங்க உரக்கடங்களை கொட்டுவேன், அங்கே சேமிப்பேன். அந்த இடத்திலிருந்து மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறத மூடுவேன். அங்கிருந்து மீத்தேன் ஈத்தேன் எடுப்பேன். பாயா கேஸ் ஆடு மாட்டு கழிவிலிருந்து, மனித கழிவிலிருந்து, மக்கிய இலைதலை கழிவில் இருந்து பல கோடிக்கணக்கான டன் மீத்தேன் ஈத்தேனை தயாரிப்பேன். எரிகாற்ற பூமி தாயின் ஈரக்குலையா இருக்கிறத நிறுத்திடுவேன். இந்த தீர்ந்து விடுகிற வளம் நிலக்கரியை எடுத்து எடுத்து மின்சாரம் தயாரிக்கிறது. அனல் புனல் ஸ்டாப் it. காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், கடல் அலை மின்சாரம். இந்த பூமிக்கு, இந்த காற்றுக்கு, நீருக்கு எந்த கேடும் தராத மின் உற்பத்தி திட்டத்திற்கு விரைந்து போகும். இந்த தனியார் முதலாளிகள் சூரிய ஒளியில் மின்பூங்கா கிடையாது, அரசே தயாரிக்கும். எல்லாம் அரசு பணி. நீ அரிமளத்திலே இரு, நான் தரேன் உனக்கு கவர்மெண்ட் வேலை. நீ ஏன் அரபு நாட்டில் போய் மொட்டகம் மேய்க்கிற? சொந்த நாட்டில் மேய். நீ இரு, கண்ணாடி அறைக்குள்ள இரு, அது மேயும். இங்கிருந்து சிசிடிவியில் பாரு, டே மயிலை கண்டுபிடுறான் போய் பாரு, அதை எடு. பாலை பீச்சு, பாலை பீச்சுன்னா கை கிட்ட கறக்கணும், அதுக்கெல்லாம் எந்திரம் இருக்கு. நீ காட்டுவேன் பாரு எப்படி கறக்குறான்னு. ஏத்ரா லாரியில ஏத்துறா, ஏத்துறா. எங்கடா போகுது? பால் கோபாவுக்கு. எங்கடா போகுது? பாலாடை கட்டிக்கு. எங்கடா போகுது? தயிருக்கு. எங்கடா போகுது? மோருக்கு. எங்கடா போகுது? நெய்க்கு. பண்ணைக்கு பக்கத்துல பல பல தொழிற்சாலைகளை கட்டிடுவேன். படிக்காத ஆத்தா அப்ப அண்ணன் தம்பி எல்லாம் அரசு வேலை பார்ப்பான். வறுமைங்கிற வார்த்தையை தமிழ் பேரினத்திலிருந்து ஒழிச்சிருவேன்.
உனக்கு சோறு இல்லைங்கிற சொல்லே இருக்காது. நீ தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமானே, தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமானே? தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும். ஏன்? தமிழன் அரசு, தமிழ்நாட்டு அரசு, tamil nadu அரசு இல்லை, தமிழ்நாட்டு அரசு. தமிழ்தாய் வாழ்த்தையே மாத்திருவேன்னா பாரு, தமிழ்நாட்டு அரசு முத்திரையவே மாத்திரன்னா பாரு. பாரு, தமிழ்நாடு மக்கள் அரசு .com தட்டிப்பார், தமிழ்நாட்டு முத்திரை எப்படி மாத்தி வச்சிருக்கேன்னு பாரு. உனக்கு மறுப்பு இருந்தா எழுதி போடு. இது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் தான் அடையாளமாடா, வேற எந்த அடையாளமே உனக்கு இல்லையா? தமிழ் பேரினத்திற்கு வள்ளுவனை தாண்டி அடையாள பெருமை வேணுமாடா? முற்று முழுதாக இந்த நிலத்தை மாற்றும். 40,000 ஆசிரியர் பெருமக்கள் தகுதி தேர்வு எழுதி வேலை இல்லைன்னு வீதியில் நிற்கிறான்டா, மாத்திரம்டா. நாம் தமிழர் அரசு வரணும். துப்புரவு பணியாளர் வீதியில் நின்று போராடுறான், தனியாருக்கு எங்களை கொடுத்துறாத கூலிகளான், மாத்திரம் நாம் தமிழர் அரசு. வேளாண்குடி மக்கள் விளைவிக்கிற பொருளை உரிய அகவிலையை கொடுத்து வாங்கணும். நாமளே வேளாண்மை செய்கிற அது தனி, ஆனால் வேளாண் பெருமக்கள் விளைவிக்கிற அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுத்து, ஏன் எல்லாரும் மனிதர்கள் செய்கிற தொழிலை செய்கிறார்கள், வேளாண் பெருங்குடி மக்கள் விவசாயிதான் தெய்வத்தின் தொழிலை செய்கிறார்கள். தம்பி, உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. அதனால் உழவை மீட்போம், உலகை காப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள் உங்கள் பிள்ளைகள். அப்படின்னா வேளாண் குடிமக்கள் விளைவிக்கிற பொருளை உரிய விலை கொடுத்து வாங்கி பாதுகாக்க சேமிப்பு கிடங்குகள். புதுக்கோட்டை மாவட்ட தலைநகரில் இல்லை, ஒன்றிய தலைநகரிலேயே சேமிப்பு. எது எது திணை வாங்கினா, வரகு வாங்கினா, சாமை வாங்கினா, கேழ்வரகு வாங்கினா, நெல் வாங்கினா பாதுகாப்பேன். நீ அப்படி இல்லையே, என்னுடைய நெல்லை வாங்கி வீதியில் ஒரு தார்பாய் போட்டு மூடி விடுற, மழை பெய்யும் தார்பாய் பறந்துருது, முளைச்சிக்கு நிற்கிது. ஆனால் நீ டாஸ்மாக் சிறக்க குளிரூட்டப்பட்ட அறைக்கில வச்சு பெட்டி பெட்டியா பாதுகாத்து வைக்கிற. எப்படி சாராயம் ஊத்தி கொடுக்கிறவன் அரசு வேலை பார்க்க வைக்கிற, நான் சாப்பாடு உலகத்துக்கு போடுற சம்சாரி அரசு வேலையாக்கணும்னு நினைக்கிறேன். நீ ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற டாக்டர், வெட்டினரி டாக்டர் அரசு வேலைன்ற, நான் ஆடு மாடு வளர்ப்பவனே அரசு வேலைங்கிறேன். உனக்கு சிரிப்பா இருக்கு. 5 ஆண்டு என்கிட்ட கொடு, 5 ஆண்டு இந்த பிள்ளைகள்கிட்ட கொடு. நீ வருத்தப்படுவ. அப்பவே கொடுத்துருக்கலாம் இந்த பிள்ளைகள்கிட்ட, எவ்வளவோ மாறுதலை கொண்டு வந்திருப்பான். பூமியின் சொர்க்கமாக இந்த நிலத்தை உங்கள் பிள்ளைகள் மாற்றி விடுவோம்.